வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவடுகூர் ஸ்தல வரலாறு. முண்டாசுரன் என்ற அரக்கன் கடுமையான தவத்தினால் சிவபெருமானிடம் இருந்து கிடைத்த அபார சக்திகளை தவறாக பயன்படுத்தி பிரம்மா மற்றும் தேவர்களை துன்புறுத்த அவர்கள் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமான் அசுரனை அழிக்க 8 பைரவர்களுள் ஒருவரான வடுக பைரவரை வழிநடத்த வடுக பைரவர் முண்டாசுரனை கொன்ற பிறகு பிரம்மகத்தி தோஷத்தில் இருந்து விடுபட இங்குள்ள இறைவனை வழிபட்டதாக புராணங்கள் மூலம் அறிகிறோம். முன்னொரு காலத்தில் 5 தலைகளுடன் விளங்கிய பிரம்மா ஆணவத்தில் செருக்குற்று சிவனுக்கு இணையாக தன்னை பெருமைப்படுத்தியதால் அதற்கு தண்டனையாக 5 தலைகளில் ஒன்றை சிவபெருமான் அகற்றிய இடமாதலால் இங்குள்ள சுயம்புலிங்கமாக திரிபுர சுந்தரி அம்மையுடன் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வடுகீஸ்வரர் என்று வணங்குகிறோம். விழுப்புரம் பாண்டிச்சேரி நெடுஞ்சாலையில் பாண்டிச்சேரியிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் வடுகீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. வடுகூர் என வரலாற்று பெயர் கொண்ட இந்த ஊர் பிற்காலத்தில் ஆண்டார் கோவில் என்ற இத்தலத்தின் பெயரோடு திரு என்ற அடைமொழியையும் சேர்த்து திருவண்டார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. வடுகூர் என்னும் திருவண்டார் கோவில் திருப்புகழ். அரியய னறியா தவரெரி புரமூ ணதுபுக நகையே வியநாதர் அவிர்சடை மிசையோர் வனிதையர் பதிசீ றழலையு மழுநேர் பிடிநாதர் வரைமக ளொருகூ றுடையவர் மதநாகமும் விழவிழி யேவியநாதர் மணமகிழ் குமரா என உனதிருதாள் மலரடி தொழுமாறருள்வாயே. மணமகிழ் குமரா என உனதிருதாள் மலரடி தொழுமாறருள்வாயே. அருவரை இருகூறிட ஒரு மயில் மேல் அவனியை வலமாய் வருவோனே அமரர்கள் இகல் நீடசுரர்கள் சிரமேல் அயில்தனை விசையாய் விடுவோனே. வரிசையொடொரு மாதினை தருவனமே மருவியோர் குரமாதனை வேடா மலைகளில் மகிழ்வாய் மருவினல் வடுகூர் வருதவ முனிவோர் பெருமாளே. மலைகளில் மகிழ்வாய் மருவினல் வடுகூர் வருதவ முனிவோர் பெருமாளே. வருதவ முனிவோர் பெருமாளே.